அல்லாஹ் எனக்கு வழங்கிய கல்வி ஞானம், பெருமானார் பேசுகிறார், அல்லாஹ் எனக்கு வழங்கிய கல்வி ஞானம் நேர்வழி. உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு பெருமழையை போல பெய்யுகிற ஒரு பெருமழை. அந்த மழை பெய்து நிலங்கள், மூன்று வகையான நிலங்கள், மழையை உள்வாங்குகிற நிலங்கள். கல்வியை கற்பவர்கள் அப்படித்தான். அது சிறுவர்களோ பெரியவர்களோ எல்லோரும் கற்கக்கூடிய மாணவர்கள். நான் ஸ்கூல்லாம் முடிச்சுட்டேன், பிள்ளை குட்டிலாம் கத்துட்டேன், எனக்கு கல்வி இல்லை அப்படிங்கிறது இல்லை. கல்வி என்பது வாழ்வின் இறுதி வரை கற்கப்பட வேண்டும். பல்வேறு கல்விகள் தேடி தேடி பெற வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் சொல்லுகிறார்கள், நான் கொண்டு வந்த கல்வி ஞானத்திற்கு உதாரணம் பெருமழையை போல. இப்ப முதல் வகையான நிலம் அந்த மழையை அப்படியே உள்ளே ஈர்த்து அந்த மழை தண்ணீரை உள்ளே உறிஞ்சி பசுமையான செடி கொடிகள் பல்வேறு தாவரங்களை விளைவித்தது. இது பார்ப்பதற்கு செழிப்பான பூமி. இது போன்று ஒரு வகையான மனிதர்கள் கல்வியை கற்று தானும் அதை நல்ல முறையிலே கற்று பிறருக்கு பயன் தரக்கூடியவர்கள். இரண்டாவது பெருமானார் சொல்லுவாங்க, இரண்டாவது வகையான பூமி அது விளைச்சலை தருகிற பூமி அல்ல, ஒருவித பக்குவம் இல்லாத பூமி. பெருமானார் சொல்றாங்க, அது தரிசு நிலம், தண்ணீரை தேக்கி வைத்தது, விளைச்சலை தரவில்லை, ஆனால் தண்ணீரை தேக்கி வைத்து மக்களின் குடிநீர் தேவைக்காக, இன்னும் பிற தாவரங்கள் பறவைகளின் தேவைக்காக, விவசாயத்திற்காக பயன் தந்தது இரண்டாவது வகை பூமி. மனிதர்கள் சில பேரை இப்படித்தான், கற்ற கல்வியை அவர்கள் நடைமுறையில் பயன்படுத்த மாட்டாங்க, ஆனால் பிறருக்கு கல்வியை எடுத்து சொல்லுவார்கள், பிறருக்கு பயன் தருவார்கள். இரண்டாவது வகை. மூன்றாவது பெருமானார் சொல்றாங்க, மழை பெருமழை பெய்கிற போது முதல் இரண்டு நிலங்களை போலல்லாமல் இந்த நிலம் கட்டாந்தரை, விளைச்சலையும் தராது, தண்ணீரையும் தேக்கி வைக்காது. பெருமழை பெய்து அப்படியே ஒரு துளி நீர் கூட இல்லாமல் அங்கிருந்து வழிந்து போகும். அப்ப யாருக்கும் பலன் தராத நிலத்தை போல மனிதர்களில் கல்வி கற்காதவர்கள், எந்தவித படிப்பறிவும் இல்லாதவர்கள், இவர்கள் இந்த கட்டாந்தரையை போல என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, எனவே கல்வி நிறைய கற்க வேண்டும்.